வரலாறை புரிந்து கொண்டு அந்த வரலாற்றை உருவாக்கும். நமக்கு வரலாறு சொல்லப்படவே இல்லை. இப்ப ஐயா மாதிரியான ஆட்கள் வந்து சில குறிப்புகளை நமக்கு வந்து தராங்க. வரலாற்றுல தொழில் அடிப்படையில சாதிகள் இருந்தது, எல்லாரும் ஒரே இனக்குழுக்களா இருந்தாங்க. அப்ப எங்க இவங்க பிரிஞ்சாங்க? இப்ப நம்ம படிக்கிறப்போ நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு ஒரு தங்கத்தை கண்டுபிடிக்கிறது ஒரு சாதியா இருந்திருக்குது. அப்புறம் அந்த சாதி வந்து தங்கத்தை தங்கத்தை வந்து எடுத்துட்டு அதை கிளீன் பண்ணி மாத்துறப்போ அந்த தங்கத்தை கண்டுபிடிச்சு என்ன பண்றான்னா அந்த கிளீன் பண்ற சாதியா தனியா பிரிஞ்சிருக்கிறான். ஆனா இன்னைக்கு அவன் வந்து சமூகத்துல வந்து ஒரு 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 நல்ல அடையாளத்தோடு இருக்கிறான். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அது படிக்கிறப்ப. ஆனா கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே ஆளா இருந்திருக்கானுங்க. உலகத்தை உருக்குகிற ஒரு சமூகம் எல்லாமே ஒன்னா இருந்திருக்கானுங்க. அதுல வந்து என்னன்னா இப்ப மற்ற உலோகங்களுக்கு மேல ஒரு பெரிய மதிப்பு இல்லை. ஆனா தங்கத்தை வந்து உருக்குவது, தங்கத்தை வந்து தொழில் செய்வதன் மூலமாக அவனுக்கு ஒரு தனி அந்தஸ்து கிடைக்குது. அப்ப அவனுக்கு வந்து சமூகத்துல ஒரு ஒரு ஸ்பேஸ் வந்து தனியா உருவாக்குறாங்க. பயங்கர ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் நம்ம படிக்கிறப்ப வந்து அப்போ நம்ம நினைச்சிட்டு இருக்கிற நம்முடைய இழிவுகள் எல்லாமே சுத்தமா பொய் கட்டுக்கதைகள். அந்த கட்டுக்கதைகளை சொல்லி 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 தொடர்ந்து நீங்கள் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள், தீண்டாதவர்கள் அப்படி சொல்லி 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 நம்மளை வந்து நிலைக்குலைய வச்சிருக்கானுங்க. ஆனா நம்முடைய முன்னோர்கள் அப்படி இல்லை அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர்கள் ஒரு குறிப்பா ஒரு எனக்கு தெரிஞ்சு மன்னர் ஆட்சி காலத்து வரைக்கும் அவருடைய போராட்டம் மிக தீவிரமா இருந்திருக்கு. ஆங்கிலேயர் ஆட்சி உள்ள வந்ததுக்கு அப்புறமா இது டைல்யூட் ஆயிருக்கு. ஆக்சுவலி அவன் வந்து இந்த யார் என்ன மக்களும் அவனால பிரிச்சு பார்க்க முடியல அவனால. சோ அவன் வந்து சில பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான். ஆனா இந்த ஆட்சி முறை மாறினதுக்கு அப்புறம் ஆட்சி முறையில சில மாற்றங்கள் வந்து இந்த தீவிரமா போட இருக்க மக்கள் எல்லாரும் ஒன்னா மாறி இருக்காங்க. லைக் இவங்க எல்லாம் ஒன்று இந்தியர்கள் சொல்லிட்டு ஒரு இடத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கான். அப்படி ஒரு இடத்துக்குள்ள கொண்டு வந்தப்போ இந்த இந்து இந்து சாதி அமைப்பு அப்படின்னு வரப்போ எல்லாரும் ஒரு சாமி கும்பிட ஒரு இடத்துக்கு வந்து மூவ் ஆயிருக்காங்க. சோ அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு முன்னூறு ஆண்டுகள்ல ஒரு பெரிய வரலாற்று மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதா நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். நான் அது வரைக்கும் தீவிரமாக வெளிப்படையாக இந்த என்ன சொல்றது இங்க இருக்கிற பார்ப்பினத்தை எதிர்த்து கொண்டிருந்த மக்கள் பார்ப்பினத்தால் விழுங்கப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து இதை நகர்த்திருக்காங்க. இது வரலாற்று ரீதியாக ஆங்கிலேயர் ஆட்சி காலமும் இதை வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்களை வந்து அதை அப்ரோப்ரியேட் பண்ணிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ இது என்னுடைய யூகம் தான். இந்த யூகம் எவ்வளவு வருதுன்னா நான் படிக்கிற புத்தகங்கள் மூலமாக எனக்கு வந்து கிடைக்குது. சோ இந்த யூகம் எங்க மாறுதுன்னா இந்திய சுதந்திர போராட்டம் அடைவதற்கு முன்னாக கிட்டத்தட்ட பதினெட்டு ஆயிரத்தி எட்நூறுகளுக்கு அப்புறம் வந்து என்னன்னா இது இழிவு வந்து பயங்கரமா ஸ்டார்ட் ஆகுது. சோ இவர்கள் தலித்துகள், தீண்டாதவர்கள், இவர்களுக்கு ஒரு லாங்குவேஜை கிரியேட் பண்றாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்தியா சுதந்திரம் அடைகிறப்ப இவங்க வந்து ஒட்டுமொத்தமா வந்து தீண்டப்படாதவர்கள் சொல்லிட்டு ஒரு இடத்தை உருவாக்கி அவங்களை வந்து வெளியே வச்சிடறாங்க. இது இப்படி ஒரு டெக்ஸ்டா வந்து நம்ம வந்து பேச முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். சோ இது வந்து அப்போ நம்ம இப்ப நம்ம நம்முடைய முன்னோர்கள் வந்து ஏன் அவ்வளவு ஃபைட் பண்ணாங்க, அப்புறம் ஒரு இடத்துல எங்க நம்ம தேங்கி நின்னோம், அப்புறம் எந்த இடத்துல நம்ம இழிவா மாக்க ஆக்கப்பட்டோம், எங்க இரக்கம் வந்து இங்க அரசியலா மாற்றப்படுது, எங்க வந்து நீ கை குத்துவா கை குத்துவான்னு சொல்லிட்டு மேடுகளை வெட்டாமல் வந்து பள்ளங்களை மட்டுமே விட்டு மக்களை மேலே ஏறதுக்கு எப்ப முயற்சிச்சாங்களோ அப்பயே வந்து இந்த இந்த என்ன சொல்றது இந்த சோசியல் ஸ்ட்ரக்சரே வந்து பயங்கர ப்ராப்ளமா இருக்கு. அதனால வந்து இதை சரி பண்ண முடியாத ஒரு இடத்துக்கு போய் நின்றுச்சு. இதை சரி பண்ணுவதற்கு நமக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு ஆயுதமாக இந்த மாசத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்ப வந்து சார் ஐயா வந்து சொன்னாரு, இசை வந்து அவங்க கிட்ட ரொம்ப இயல்பா இருந்தது. எனக்கு உண்மையிலே சின்ன வயசுலயே நான் என்ன நான் கண்டுபிடிச்சதுங்க, நான் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்றேன், எனக்கு வந்து யாரும் ஓவியம் வரைய சொல்லி தரல, என்னாலே ஓவியம் வரைய முடிஞ்சது. அப்புறம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சைன்போர்டு சைன்போர்டு ஆர்டிஸ்ட் நீங்க பாப்பீங்க, திருவள்ளூர் மாவட்டத்துல கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவீதம் தலித்துகள் தான் இருப்பாங்க. ரொம்ப மினிமலா பாத்தீங்கன்னா மாட்டு சமூகம் இருப்பாங்க. ஏன் தொண்ணூறு சதவீதம் தலித்துகள் ஓவியர்களா இருக்கிறாங்க? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நான் நான் வந்து ஓவியரா இருக்கிறப்ப நான் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டது. அப்புறம் கவிதை, அப்புறம் பாடல், சும்மா பாட்டு பாடுவாங்க. இது நீங்க கிட்டத்தட்ட பாருங்க, இது பார்ப்பனத்துக்கு எதிராக வைக்கலாம். நீங்க ஒரு பார்ப்பனியம் அப்படின்றது எப்படி வந்து கலையை அப்ராப்ரியேட் பண்ணுது, இந்திய கலைகள் எல்லாமே வந்து அவர்களுக்கு உரியதா எப்ப வந்து அவங்க மாற்றுறாங்க, எப்ப அவர்கள் கலைஞர்கள் நாங்கள் கலைக்கு சொந்தமானவர்கள் எங்களுக்கு கலைன்னு சொல்லிட்டு தனி வடிவத்தை உருவாக்குறாங்களோ அதே அளவு தலித்துகள் கிட்ட கலை சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு உறவு இருந்திருக்கு. அவர்கள் கலைஞர்களா இருந்திருக்கிறாங்க. அடிப்படையில அவருடைய தெருக்கள்ல பாடல்கள் பாடப்பட்டிருக்கு, இசைக்கப்பட்டிருக்கு. ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இத்தனை நூற்றாண்டு காலமாக வந்து அவர்கள் காப்பாற்றி கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாங்க. பறை என்ற மிகப்பெரிய மியூசிக்கல் திங்ஸ் இது மாதிரி நிறைய சொல்லலாம். அப்ப இது என்னன்னா ரெண்டு கல்ச்சருக்கு நடந்த ஒரு போர். இந்த ரெண்டு கல்ச்சர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பார்ப்பனியம், பார்ப்பனத்துக்கு எதிரானவர்கள், குறிப்பா நம்ம சொல்ற தலித்துகள். சோ இந்த கல்ச்சருடைய போர்ல யாரெல்லாம் பார்ப்பனத்தால் விழுங்கப்பட்டார்களோ அவர்கள் பொதுவில் நோக்கி நகர்ந்து விட்டார்கள். பார்ப்பனத்தை விழுங்க முடியாதவர்கள் இன்னமும் தலித்துகளா இருக்கிறாங்க காலனியில். இதுதான் ரொம்ப முக்கியமானது. சோ பிடிவாதமாக விழுங்கப்படாத மனிதர்களாக இருந்தவங்க கிட்டத்தட்ட வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு பிறகு இது வந்து எல்லாத்தையும் அப்ராப்ரியேட் பண்ணி ஒன்னா மாத்திட்டாங்க. தலித்துகளா இருக்கிறவங்களும் சரி, நான் தலித்தாங்க எல்லாருமே இந்துக்கள் அப்படின்னு ஏரியாவுக்குள்ள கொண்டு வராங்க. இவங்களுடைய சாமிகள் இவங்களுடைய சாமி எல்லாமே ஒரு உறவை வந்து உருவாக்குறாங்க. சோ இன்னும் நிறைய நம்ம வந்து சொல்லலாம். சோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பேசலாம், கதைகளை உருவாக்கலாம். சரி, இப்ப நான் சொல்றது வந்து சில பேர் கூட சொல்லலாம், அவன் வந்து ஒரு டைரக்டர், அதனால கதையை பயங்கரமா யோசிச்சு கதை விடுறாங்க கூட சொல்லலாம். சம கதை இது, கேட்டுப்பாரு, பயங்கரமா இருக்கும். நான் அதான் சொல்றேன், நான் என் கதையை கொஞ்ச நாள் கேள்வி, இவ்வளவு நீ கதை விட்டு இருந்ததா, நான் கொஞ்ச நேரம் கதை சொல்றேன்டா. சிம்பிள். இந்த கதையை என்னால கேட்க முடியாது. உன் கதையை கேட்டது வந்து ஓகே, உன்னால வந்து நீ சிரிச்சு சந்தோஷமா இருக்கலாம். நான் சொல்ற கதை கேட்டேன்னா உனக்கு எல்லாமே எரியும், நீ வந்து ரொம்ப கஷ்டப்படுவ. இந்த கதை ரொம்ப பயங்கரமான கதை கண்ணா. ஏன்னா நான் சண்டை போட்ட கதையை சொல்லுவேன், நான் வந்து பாடின கதையை சொல்லுவேன், நான் ஆடின கதையை சொல்லுவேன், நான் எவ்வளவு வீரனா இருந்த கதையை சொல்லுவேன், நான் உன்னை பாவம்னு சொல்லிட்டு விட்ட கதையை சொல்லுவேன். நான் பயங்கரமான கதை இது. சோ நம்ம எந்த இடங்கள்ல வேலை செய்யணும்? இப்போ அரசியல் ரீதியான வேலைகளை செய்யறதுக்கு நிறைய அண்ணன்கள் இருக்காங்க, தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம சமூக ரீதியான வேலைகளை செய்வதில் மிக முக்கியமான தேவை நமக்கு இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார், ஒரு சமூகம் வந்து இரண்டா இருக்கும். அரசியல் ரீதியான ஒரு சித்தாந்தத்தை மாற்றக்கூடிய இடத்துல இருக்கும், சமூக ரீதியான சித்தாந்தத்தை மாற்றக்கூடிய இரண்டு வேலைகளை நம்ம செய்யணும்னு சொல்றாரு. இப்போ அரசியல் ரீதியான சித்தாந்தத்தை மாற்றுவதற்கு சில பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம சமூக ரீதியா இருக்கிற இந்த சித்தாந்தத்தை, இந்த உடைப்புகளை உடைப்பதற்கான வேலையை நம்ம செய்யணும் அப்படின்றதுதான் நம்முடைய நோக்கமா இருக்கு. அந்த வேலையை தான் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப எனக்கு வந்து படம் எடுக்க தெரியும்.
சினிமா படம் எடுக்கிறேன். சினிமா படம் வந்து நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு காம்ப்ரமைஸான ஒரு ஒரு டூல் தான் என்கிட்ட இருக்குது. ஸோ அந்த டூல்ல வச்சுட்டு என்னால முடிஞ்ச கதைகளை உருவாக்க நான் ட்ரை பண்றேன். அதுல கிடைக்கிறத வச்சு நான் என்னால நான் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய திரைப்படங்கள்ல நான் சில குறியீடுகளை வைக்கிறேன். சில என்னுடைய திரைப்படங்கள்ல சில ஆட்களை வந்து நான் ஃப்ரண்ட் ஸ்டேஜ்ல வைக்கிறேன், அவங்க நடுவுல நிறுத்துறேன், அவனை ஹீரோவா மாத்துறேன். என்னுடைய இப்ப ஸ்பைக்லி அதெல்லாம் பண்ணிருப்பேன். ஸ்பைக்லில சும்மா ஒரு பொண்ணு ஆடினே இருக்கும், ஏன் ஆடுதுன்னு யாருக்குமே தெரியாது. தலைவர் என்ன பண்ணா, டேய் இது பிளாக் பியூட்டி தான் பாருடான்னு வேற எதுவுமே பண்ண மாட்டாரு. சும்மா வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படமே பயங்கரமா இருக்கும். ஒரு பொண்ணு மூணு பேரை லவ் பண்ற மாதிரி ஒரு கதை எடுத்திருப்பாரு. அப்புறம் வந்து டூ the right things வேற லெவல்ல இருக்கும். அதுல சும்மா ஒரு பொண்ணு ஆடின்னு இருக்கும், ஏன் ஆடுதுன்னு யார் அவருக்கு அவர் என்ன அவர் என்ன சொல்றேன்னா, அவரு நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவர் சொல்லவே இல்லை. ஒரு பொண்ணு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆடிட்டு இருக்கும், அப்பப்ப நடுவில் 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 ஆடிட்டு இருக்கும். பார்த்தா அவரு ரொம்ப புடிவாதமா வெள்ளை இன நடிகைகளை நடிக்க வைக்காம கருப்பின நடிகைகளை நடிக்க வச்சிருக்காரு. அந்த கருப்பின நடிகைகளுடைய அந்த பியூட்டியை பத்தி அவர் தொடர்ந்து பேசிட்டே இருந்திருக்காரு. அவர் பிக்சரைஸ் பண்ணிட்டாரு, பேசவே இல்லை. அவர் ஷோ பண்ணிட்டே இருக்காரு, அவர் போட்டோ எடுத்துட்டே இருக்காரு, அவர் வீடியோ எடுத்துட்டே இருக்காரு. நீ பாரு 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 பாருன்னு அவர் சொல்லிட்டே இருக்காரு. அப்போ அது பாக்குறது மூலமா சைக்காலஜிக்கலா அவர் ஒரு வேலையை செய்யறாரு. உளவியல் ரீதியா உன்னை அட்டாக் பண்றாரு. இந்த பொண்ணு உன் தங்கச்சி, இந்த பொண்ணு உன் அக்கா, இந்த பொண்ணு உன் மாமா பொண்ணு, இந்த பொண்ணு உன் அத்தை பொண்ணு, நீ பாடுறா எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அவரு பயங்கரமா இருந்தது. அது நம்ம அப்பதான் பிளாக் லான்ஸ்மேன்ல வந்து அவர் ஏரியா வந்து சொல்லுவார், கருப்பர்கள் எவ்வளவு அழகானவர்கள், பாட்டு அதாவது பயங்கரமான மூக்கு இருக்கும், செம்ம அழகான மூக்கு அப்படின்னு. சோ அந்த மாதிரி அவர் வந்து ஒரு வேலையை வந்து அவருடைய திரைப்படங்களை செஞ்சு, சரி அவர் அவரை ஃபாலோ பண்றது மூலமா நான் என்னுடைய திரைப்படங்கள்ல நான் சில வேலைகளை வந்து இங்க வந்து இங்க செஞ்சுட்டு இருக்கேன். அப்ப நீங்க எல்லாம் என்ன செய்ய போறீங்க, நம்ம எல்லாம் என்ன செய்ய போறோம்? இங்க கலைஞர்கள் இப்ப வந்து போன வரலாற்று மாதத்துல வந்து ஆஹ் எழுதுனா யாரு ஆஹ் விடுதலை சிகப்பி வந்து ஒரு கவிதை வச்சா ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதை நம்ம ஹேண்டில் பண்றோம். ஆனா சில கவிஞர்கள் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் கவிதையே இல்லை. நான் சரி நீங்க எழுதுறதுதான் கவிதை இல்லை, நாம படிச்சுட்டு இல்லையே ஒரு நாள், இது கவிதை நீ படி, அவ்வளவுதான், இதான் கவிதை. நீ சொல்ற கவிதைக்குள்ளதான் என்னால வர முடியாது, நான் இப்படிதான் எழுதுவேன், இதை நான் கவிதைன்னு சொல்லுவேன், உன்னால முடிஞ்சா படி, இல்லைன்னா போயிடு. சோ எனக்கான அங்கீகாரம் இதுல கிடைக்குதுன்னு நான் சொல்றேன். எனக்கு விடுதலை புலி சாரி விடுதலை செய்து ஒரு ஸ்டார் மாதிரி ஆயிட்டான். அவன் புக்கு வந்து டக்கு எல்லாமே வித்து போகுது. இதுல ரெண்டு விஷயம் நடந்தது. ஒண்ணு வந்து கவிதை இல்லைன்னு சொன்ன உடனே வேற எரிஞ்சு செத்துலுறாங்க. இங்க வந்து இந்த கவிதைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா காண்டா எழுதுறான். இதற்கான ஆர்வம் மக்களிடம் இருக்குதுன்னு நான் சொல்றேன். மாற்று கதையாடல்களை உருவாக்குவதன் மூலமாக, மாற்று சிந்தனையை நம்ம வந்து உருவாக்குவதன் மூலமாக, நம்முடைய அடையாளங்களை பேசுவதன் மூலமாக, அடையாளங்களை கலையாக்குவதன் மூலமாக நமக்கு ஒரு பெரிய இங்க ஒரு உறவு இருக்கு. இன்னைக்கு நீலம் பண்பாட்டு மையம் வந்து இன்னைக்கு புக் ஃபேர்ல இருந்து பார்த்தா அவ்வளவு ஜனம் இருக்கு. அவன் வந்து இவன் சொல்றான், உங்க உங்க ஸ்டால்ல மட்டும் தான் இவ்வளவு ஜனம் வருது, அதனால உங்களுக்கு நாலு ஸ்டால் கொடுக்க மாட்டேங்கன்றாங்க. பிரச்சனை வந்து மத்த ஸ்டால் எல்லாம் கிடையாது, நம்ம ஸ்டாலுக்கு ஜனம் நிறைய வருதான், நிறைய புத்தகம் வாங்குறாங்களாம். சோ அதுதான் சொல்றேன், நமக்கு நிறைய இடங்கள் இருக்கு, நம்ம வேலை செய்ய இடங்கள். அந்த வேலை செய்ய வேண்டிய இடங்களை நம்ம சூஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு பேர் உட்காந்துருக்கோம்.